நேசரேசு நமக்கு இருக்கையிலே பயம் இல்லையே. கைவிடாத நேசரேசு நமக்கு இருக்கையிலே பயம் இல்லையே. ஆமா ஆண்டவர், நீங்க இருக்கும்போது எங்களுக்கு பயம் இல்லை ஆண்டவர். கர்த்தர் நாமத்துக்கு சோதரம். கர்த்தர் கூட என்னை சாட்சி நிற்கிற கர்த்தர் கோடான கோடி நன்றி ஏறெடுக்கிறேன். போன வாரத்தில் எங்கள் அப்பா பக்கத்தில் பெட்டில் இருந்தவர். அவருக்கு வந்து 75 வயசு தானா. ஆனால் எங்கள் அப்பாவோட வயசு 77. ஆனால் அவர் என்ன நல்லா தான் இருந்தாரோ, திடீர்னு வந்து நைட்டு இறந்துட்டு இருக்காரு அவர். ஆனால் அப்பா வந்து அப்போ தூங்கிட்டு, ஏன்னா அது பார்த்தாரு அவர் இன்னும் பயந்துட்டு ப்ரெஷரில் ஏறிட்டு இருக்கான். ஆனால் கர்த்தர் அவரை தூங்க வச்சுட்டு அவர் செத்துட்டு இருக்காராம். அதை கேட்கும் போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் கர்த்தர் நீங்கள்லாம் ஜபிச்சுட்டு இருக்கிறதுனால தான் அவர் இன்னமும் நல்லா நல்லா பலப்படுத்திருக்காரு. இந்த திங்கக்கிழமை அவர் அட்மிட் இந்த வாரமே வருவான்னு நினச்சேன், ஆனால் வரல. ஆனால் அடுத்த வாரம் கண்டிப்பாக வந்து அவர் சாட்சியாக நிற்பார். ஏன்னா அவர் ரொம்ப விசுவாசமாயிட்டார் இப்போ. கர்த்தர் அவருக்கு ஆயுசு நாட்களை பெருக பண்ணியிருக்காருன்னா கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி இருக்கு. ஒவ்வொரு நாளும் அவரை நம்ம அவர் கைவிட்டாலும் அவர் நம்மளை கைவிடாத தேவனாக இருந்து நம்மளை வழி நடத்துகிறார். எனக்கு கூட 2 வாரம் பிஸ்னஸ் ரொம்ப டல்லாகவே இருந்தது. என்ன ஆண்டவரே, ஏன்னா மழையை வர ஒரு காரணமாக இருந்தது. ஆனாலும் கர்த்தர் என் பிஸ்னஸ் இன்னைக்கு நேற்று வரலாம் ரொம்ப பரவாயில்ல ஆசீர்வதிச்சிருக்கார். கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி ஏற எடுக்கிறேன். ஆமென்.